வடபழனியில் வைர வியாபாரியை கட்டி போட்டு வைரம் கொள்ளையடிக்கப்பட்ட விவகாரத்தில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சசிதரன் வழங்கி கேட்கலாம். சசிதரன், என்னென்ன தகவல்கள் வெளியாக இருக்கின்றன, விவரங்களை பதிவு பண்ணுங்க சசிதரன்.
வைர வியாபாரியை கட்டி போட்டு கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்துல தூத்துக்குடி பகுதியில் வைத்து நான்கு பேர் கைது செய்து சென்னை அழைத்து வரப்படுகிறார்கள். இந்த நிலையில முதற்கட்ட விசாரணையில் புராதான வைரங்களை பெற்றுத் தருவதாக கூறி சந்திரசேகர் ஒரே கல்லில் ஆன சுறாதான வைரத்தை விற்க முயன்றது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. ஒரு மாத காலமாக தரகர்கள் மூலம் விற்க முயன்ற போது திட்டமிட்டு வைரத்தை கொள்ளையடித்து சென்றிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கொள்ளையடித்து செல்லும் போது தார் காரை பயன்படுத்தி தப்பி சென்றது சிசிடிவி காட்சியில் பதிவாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில நான்கு கொள்ளையர்களையும் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் தென்பகுதியை நோக்கி வாகனம் சென்ற காரணத்தினால் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய எஸ்பிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு சுங்கசாவடிகளில் சோதனை செய்த போது தூத்துக்குடி புதூர் பாண்டியபுரம் சுங்கசாவடியில் வைத்து போலீசார் சுற்றி வளைத்து அவர்களை பிடித்திருக்கிறார்கள். அந்த அவர்களிடமிருந்து அந்த வைரமும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. சொகுசு கார் மற்றும் கத்தி உள்ளிட்டவைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. கல்ல ஒரே கல்லிலான வைரத்தையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இருபத்தி கோடி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் உள்ள பிரதான வைரம் பேரம் பேசப்பட்டாலும் வைரத்தின் உண்மைத்தன்மை குறித்து ஆய்வு சென்ற பின்பே முழுமையான விவரம் தெரிய வரும் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கைது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.